ரத்தத்தின் ரத்தங்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அண்ணாவை பற்றிய இந்த 10 சுவாரஸ்யங்கள் தெரியுமா? அறிஞர் அண்ணா 1963ஆம் ஆண்டில் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர். நாடாளுமன்றத்தில் சென்னை மாகாணம் என்பதை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்திடக் கோரும் தீர்மானம் ஒன்றை அவர் கொண்டு வந்தார். காங்கிரஸ் பலத்த எதிர்ப்பு தெரிவித்தது. எம்.என். லிங்கம் என்ற உறுப்பினர், தமிழ்நாடு என பெயர் மாறினால் நீங்கள் என்ன லாபம் அடைந்துவிடப் போகிறீர்கள் என்று கேட்டார். நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவைக்கு ராஜ்யசபா என்றும் மக்களவைக்கு லோக்சபா என்றும் ஜனாதிபதிக்கு ராஷ்டிரபதி என்றும் பெயர் மாற்றம் செய்திருக்கிறீர்களே, இதனால் நீங்கள் கண்ட லாபம் என்ன என்று அண்ணா கேட்டதும் காங்கிரஸ் உறுப்பினரிடமிருந்து பதிலேதுமில்லை. முதல்வராக அண்ணா இருந்தபோது அவரின் பேச்சு எதிர்க்கட்சியினரும் ரசிக்கும்படியாக இருக்கும். ஒரு சமயம் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் எழுந்து, மிருகக் காட்சி சாலைக்கு நான் தந்த ஆண் புலிக்குட்டி சரியாக கவனிக்கப்படவில்லை. ஆனால் எம்ஜிஆர் தந்த பெண் புலிக்குட்டி.